அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் அற்புதமான நாள். ஒவ்வொரு ஜீவனும் இந்த அன்னாபிஷேக தரிசனத்தை செய்ய வேண்டிய நாள். வாய்ப்பு இருக்கிறவங்க அத்தனை பேரும் உங்கள் வீட்டில் அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இந்த ஆடியோவில் சூழ்நிலையின் காரணமாக அன்னாபிஷேகம் செய்ய முடியாதவங்க என்ன செய்தால் ஈசனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு ஆறு ஆன்மீக ஆலோசனை தந்துள்ளேன். இந்த ஆறையும் செய்ய முயற்சி பண்ணுங்க. அல்லது இந்த ஆறில் உங்களால் எதையெல்லாம் செய்ய முடியுமோ செய்து சிவனருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஒவ்வொரு முக்கியமான விசேஷமான நாள்லையும் நமது Anandha Oli Foundation YouTube channel மிக தெளிவாக வழிபாடுகளை சொல்வது வழக்கம். அந்த வகையில் சில பேர் என்னிடம் கேட்ட கேள்வி, சூழ்நிலையின் காரணமாக என்னால் செய்ய முடியலை, எனக்கு ஒரு மாற்று உபாயம் தாருங்கள் என்று. அதற்காக தான் இந்த ஆடியோ. ஆடியோ பொறுத்தவரை ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடத்துல ஒன்பது நாட்கள் தனதா யட்சினி பூஜை செய்ய உகந்த நாட்களாக இருக்கின்றது. இந்த நாட்கள் எவை, இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற எங்களது வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் கற்றுத்தரப் போகின்றேன். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவலை வாட்ஸ்அப் குழு மூலமாக தர ஒரு அற்புதமான குழு. அந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு பணவசிய சூட்சமங்கள் அந்த மாதத்திற்குண்டான பணவசிய மந்திரத்துடன் சொல்லித்தரும் குழு. இந்த இரண்டு குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆறு விஷயம் சொல்றேன். இந்த ஆறு விஷயத்தை ஐந்தாம் தேதி நீங்கள் செய்ய வேண்டும். முதல் விஷயம், உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் ஆலயம் சென்று சிவ அன்னாபிஷேக தரிசனத்தை பாருங்கள். நிச்சயம் சிவனருள் கிடைக்கும். இரண்டாவது விஷயம், அன்று சிவன் ஆலயத்திற்கு பச்சரிசி தானம் செய்தால் சிவனருள் கிடைக்கும். மூன்றாவது விஷயம், வில்வ மரம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தை தொட்டு வணங்கி ஒன்பது முறை வலம் வந்தால் சிவனருள் முழுமையாக கிடைக்கும். நான்காவது விஷயம், சிவபுராணம். அன்று நேரம் கிடைக்கும் போது ஒரே ஒரு முறை கேளுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். ஐந்தாவதாக, சென்ற ஆடியோல நம்ம ஒரு அற்புதமான மந்திரம் சொல்லியிருந்தோம். அன்னாபிஷேக நாள்ல ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு. இந்த மந்திரத்தை மனதிற்குள் ஒரு முறை சொன்னால் கூட போதுமானது, நிச்சயம் சிவனருள் கிடைக்கும். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்க கேட்கலனா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. அந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க.
ஆறாவது விஷயம், கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா போதும், சிவன் உங்க வீடு தேடி ஓடி வருவார். பதினோரு பேருக்கு உணவு தானம் செய்யுங்க, அதாவது அன்னதானம் செய்யுங்கள். அன்னாபிஷேக நாளில் அன்னதானம் செய்யக்கூடியவங்களுக்கு அடுத்த பிறவியே இல்லைன்னு சித்தர்கள் சொல்றாங்க. எனவே அன்னாபிஷேக நாளில் எங்களது அன்ன சேவா குழு மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்ய போறோம். இந்த அற்புதமான அன்னதான சேவைக்கு உங்க குடும்பம் சார்பாக ஒரு பதினோரு பேருக்கு உணவுக்குண்டான செலவு ஏற்றுக்கொள்ள முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அல்லது உங்களால் முடிந்த தொகையை இந்த அன்னதான சேவைக்கு உதவியாக செய்யுங்கள். சிவனருள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த ஆறு ஆலோசனைகள்ல எதை உங்களால் செய்ய முடியுமோ செய்து சிவனருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, டிசம்பர் நான்காம் தேதி உலகத்திலேயே முதல் முறையாக ஸ்ரீ சக்கர உபாசனை தமிழில் தரப்போகின்றேன். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.